விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும் இனிய விகாரி தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களை பொறுத்தவரை இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இனிமையாகவும் சிறப்பாகவும் அமைவதற்கு இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த ராசி பலனை தொடர்கிறேன். பொதுவா பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை ஏழரை சனி ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அதே காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இரண்டில் வந்து குரு அமர்ந்திருக்காரு. அது மிக நன்மையை தரும். தனஸ்தானத்துல வந்து வரவு ஒரு பக்கம் தரும், இருந்தாலும் அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய கேதுவும் சனியும் என்ன பண்ணுவாருன்னா, இங்க கொடுத்தா இங்க புடுங்குவாரு, ஒரு பக்கத்துல கொடுத்தா வேற ஒரு இதுல இது பண்ணுவாரு. அதனால இவங்க சற்று நிதான போக்கினை கடைபிடிக்க வேண்டும். எதிலும் திடீர் என்று முதலீடு செய்வதில் பலமுறை யோசனை செய்து முதலீடு செய்வது நன்மையை உண்டாக்கும். அந்த இரண்டாம் இடம்ங்கிறது முன்னாடியே சொல்லிட்டு வந்த மாதிரி தனம், குடும்பம், வாக்கு. அப்ப தனம்ங்கிறதுல முதலீடு செய்யறதுல மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதே நேரத்துல இன்னொரு பகுதி பாத்தீங்கன்னா இவங்க எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த ஒரு இதுலயுமே ஈடுபடாம நிதான போக்கோட அந்த தொழிலை செய்தார்கள் என்றால் மிக சிறந்த நிலையினை அடையலாம். இன்னொரு பகுதி குடும்பம். குடும்பத்துல தேவையில்லாத குழப்பங்கள் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டுனாலும் குரு அந்த இடத்தில் அமர்ந்திருப்பதனால நம்ம சற்று நிதான போக்கினை கடைபிடித்தால் அங்க இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்துமே விலகிறோம், கவலைப்படணும் தேவையில்லை. அதே கட்டம்தான் உங்களுக்கு வாக்குஸ்தானமும். வாக்கில் நிதானம் கவனம் தேவை. யாருகிட்ட என்ன பேசுறோங்கிறத சற்று நிதானத்தோட பேசணும். கோபம் வரும், இருந்தாலும் நிதான போக்கினை கடைபிடித்தால் விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை விகாரி ஆண்டு மிக சிறந்த ஆண்டாக அமையும். மொத்தத்துல இரண்டாம் இடத்தில் அமர்ந்த சனி, குரு, கேது என்ன பண்ணுவாருங்கிறத தெளிவா சொல்லிட்டோம். இனிமேல் கொண்டு நம்ம பார்க்க போறது கல்வி பயிலக்கூடிய மாணவ மணிகளை பொறுத்தவரை இவர்களுக்கு மிக சிறந்த ஆண்டாக இருக்கும். கவலைப்படணும் தேவையில்லை. சற்று கற்பிக்கும் உபாத்தியாயர்கள், அதாவது வாத்தியார்கள்கிட்டயோ அதாவது ப்ரொஃபஸர்கிட்டயோ சற்று அனுசரிச்சு போய்க்கணும். அதே நேரத்தில் வேலை தேடக்கூடியவர்கள் சற்று இன்டர்வியூக்கு போகும்போது நிதானமா பதில் சொல்லணும், யோசனை செஞ்சு பதில் சொல்லணும். ஏற்கனவே உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேலதிகாரிகளுடன் ஏற்படக்கூடிய கருத்து மோதல்களை சற்று விட்டுட்டா மிக சிறப்பாக இருக்கும். மேலதிகாரிகிட்ட மட்டும் இல்ல, சக ஊழியர்கள்கிட்டையும் ஒன்னா வேலை செய்யறாங்க பாத்தீங்களா, அவங்க இதுலயே அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் சற்று பொருந்தும். பதவி உயர்வு ஏற்படும். அதே நேரத்தில் பணி சுமைகள் அதிகரிக்கும். ஊதிய உயர்வு ஏற்படும். ஆனால் உழைப்பில் சற்று அதிக நேரம் செலவிட நேரிடும்.
படிப்படியான முன்னேற்றங்கள் அடையலாம், சுப விரயங்களை செய்யலாம். ஆனால் இருப்பினும் உங்களை பொறுத்தவரை அலைஞ்சி திரிஞ்சு அப்பாடா எப்படா உட்காருவோன்னு நினைப்பீங்க. மொத்தத்தில் உங்களை பொறுத்தவரை இந்த ஆண்டு மிக சிறந்த ஆண்டாக இருந்தாலும் உங்களை பொறுத்தவரை மனசுக்குள்ளார எங்கேயோ ஒரு சின்ன ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம செஞ்சது சரியா செஞ்சிருக்கோமா, சரியா இது பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறது ஒரு பகுதி. நிறைவாதான் செஞ்சிருப்பீங்க, இருந்தாலும் உங்க மனசுக்குள்ளாரையே அந்த சந்திரன்கிறதும் வந்து உங்களை பொறுத்தவரை இதா இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, வியாழக்கிழமை தோறும் இறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வியாழக்கிழமை தோறும் இறை வழிபாடு பண்றது இல்லாம முல்லை பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க உங்களுக்கு பிடித்த தெய்வ வழிபாட்டுல. அது நீங்க முல்லை பூக்களால் அர்ச்சனைங்கிறது உதிரி பூவை போட்டாலும் சரி, மாலையா பூவை கட்டி கொண்டு போய் பூ மாலை சாட்டினாலும் பரவாயில்ல. இந்த ஏழரை சனி காலகட்டம் முடிகிற வரை ஒரு பகுதியினாலும் கூட வரக்கூடிய குரு பெயர்ச்சிங்கிறது ஐப்பசி மாசத்துல நடக்கும்போது நல்ல முன்னேற்றங்களை நடக்கும். அதே நேரத்துல விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த ஆண்டில் மிக சிறந்த ஆண்டாக இருக்குங்கிறதுல உங்களுக்கு சந்தேகம் இல்லை. வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிட்டும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை உண்டாக்கும். இருந்தாலும் செவரு வச்சுதான் சித்திரம்ங்கிறதுனால சற்று உடல் நலத்தில் கவனம் தேவை. தேவையில்லாத மனக்குழப்பத்தோட எந்தவித வேலையும் செய்யாதீங்க. வண்டி வாகனத்துல போகும்போது சற்று நிதானத்தோட போக, என கவனம் மிக மிக முக்கியம். மொத்தத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு விகாரா தமிழ் புத்தாண்டு மிக சிறந்த ஆண்டாக அமையும்.